இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. இவர் ஆபிரகாமின் வம்சத்தானாகிய தாவீதின் வம்சத்தினராவார். ஆபிரகாம் ஈசாக்கின் தகப்பன், ஈசாக்கு யாக்கோபின் தகப்பன், யாக்கோபு யூதாவுக்கும் அவன் சகோதரர்களுக்கும் தகப்பன், யூதா பாரேஸ் சாராவிற்கு தகப்பன், அவர்களின் தாய் தாமார். பாரேஸ் எஸ்ரோமிக்கு தகப்பன், எஸ்ரோம் ஆராமுக்கு தகப்பன், ஆராம் அமினதாபின் தகப்பன், அமினதாப் நகசோனின் தகப்பன், நகசோன் சல்மோனின் தகப்பன், சல்மோன் போவாசின் தகப்பன், அவனுடைய தாய் ராகாப். போவாஸ் ஓபேத்தின் தகப்பன், ஓபேத்தினுடைய தாய் ரூத். ஓபேத் ஈசாயின் தகப்பன், ஈசாய் தாவீது அரசனுக்கு தகப்பன், தாவீது சாலொமோனுக்கு தகப்பன், இவனது தாய் உரியாவின் மனைவியாயிருந்தவள். சாலமோன் ரெகொபெயாமுக்கு தகப்பன், ரெகொபெயாம் அபியாவுக்கு தகப்பன், அபியா ஆசாவுக்கு தகப்பன், ஆசா யோசபாத்தின் தகப்பன், யோசபாத் யோராமுக்கு தகப்பன், யோராம் உசியாவின் தகப்பன், உசியா யோதாமின் தகப்பன், யோதாம் ஆகாசின் தகப்பன், ஆகாஸ் எசேக்கியாவின் தகப்பன், எசேக்கியா மனாசேயின் தகப்பன், மனாசே ஆமோனின் தகப்பன், ஆமோன் யோசியாவின் தகப்பன், யோசியா எகோனியாவுக்கும் அவன் சகோதரர்களுக்கும் தகப்பன். அக்காலத்தில் யூதர்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பின் எகோனியா சலாத்தியேலுக்கு தகப்பனானான். சலாத்தியேல் செருபாபேலுக்கு தகப்பன், செருபாபேல் அபியூத்துவுக்கு தகப்பன், அபியூத் எலியாக்கீமுக்கு தகப்பன், எலியாக்கீம் ஆசோருக்கு தகப்பன், ஆசோர் சாதோக்கிற்கு தகப்பன், சாதோக் ஆகீமிற்கு தகப்பன், ஆகீம் எலியூத்திற்கு தகப்பன், எலியூத் எலியேசருக்கு தகப்பன், எலியேசர் மாத்தானுக்கு தகப்பன், மாத்தான் யாக்கோபுக்கு தகப்பன், யாக்கோபு யோசேப்புக்கு தகப்பன், யோசேப்பு மரியாளின் கணவன். மரியாளிடம் கிறிஸ்து என அழைக்கப்படும் இயேசு பிறந்தார். இவ்வாறு ஆபிரகாமிலிருந்து தாவீது வரை 14 தலைமுறைகளும், தாவீதிலிருந்து பாபிலோனுக்கு நாடு கடத்தப்படும் வரை 14 தலைமுறைகளும், நாடு கடத்தப்பட்டதிலிருந்து கிறிஸ்து வரையிலும் 14 தலைமுறைகளும் இருந்தன.